Sangu Chakkaram எப்படி ஒரே இடத்தில் சுழன்று அழகை தருகிறதோ, அதே போல வண்ணத்துப் பூச்சிகளும் பூக்களை சுற்றி சுற்றி வந்து தேன் குடிப்பதை பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கும். வளர்ச்சி மற்றும் உடலமைப்பு. நான்கு நிலைகள். ஒரு பட்டாம்பூச்சி தன் வாழ்நாளில் நான்கு நிலைகளை கடக்கிறது. முட்டை, கம்பளிப்பூச்சி, கூட்டுப்புழு மற்றும் அழகான வண்ணத்துப்பூச்சி. திரவ உணவு மட்டும். பட்டாம்பூச்சிகளால் எதையும் கடிக்க முடியாது. அவை புரோபோசிஸ் என்ற குழாய் போன்ற அமைப்பின் மூலம் திரவ உணவை மட்டுமே குடிக்கும். கால்களால் சுவைக்கும். பட்டாம்பூச்சிகள் ஒரு இலையின் சுவையை தங்களின் கால்களால் உணர்ந்து கொள்கின்றன. அண்டார்டிகாவில் இல்லை. உலகில் அண்டார்டிகா கண்டத்தை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் பட்டாம்பூச்சிகள் வாழ்கின்றன. பார்வை திறன். பட்டாம்பூச்சிகளுக்கு ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட லென்ஸ்கள் கொண்ட கூட்டு கண்கள் உள்ளன. புற ஊதா ஒளி. மனிதர்களால் பார்க்க முடியாத புற ஊதா ஒளியை கூட இவற்றால் பார்க்க முடியும். சிறிய செதில்கள். பட்டாம்பூச்சியின் சிறகுகள் ஆயிரக்கணக்கான சிறிய செதில்களால் ஆனவை. அவைதான் அதற்கு நிறத்தை கொடுக்கின்றன. சூரிய ஒளி அவசியம். பட்டாம்பூச்சிகள் பறக்க சூரிய ஒளி மிகவும் அவசியம். அவற்றின் உடல் வெப்பமடைந்தால் மட்டுமே அவற்றால் சிறகடிக்க முடியும். எலும்புகள் இல்லை. பட்டாம்பூச்சிகளுக்கு நம்மைப் போல உட்புற எலும்புகள் கிடையாது. அவற்றுக்கு புறச்சட்டகம் என்ற கடினமான வெளிப்பகுதி மட்டுமே உண்டு. ஆறு கால்கள். மற்ற பூச்சிகளைப் போலவே பட்டாம்பூச்சிகளுக்கும் ஆறு கால்கள் மற்றும் மூன்று உடல் பாகங்கள் உள்ளன. உணவு மற்றும் பழக்க வழக்கங்கள். தேனை உண்ணும். இவை பூக்களில் இருக்கும் இனிப்பான தேனை முதன்மை உணவாக கொள்கின்றன. உப்பு நீர். சில பட்டாம்பூச்சிகள் சேற்று நீரிலிருந்து தாதுக்களையும் உப்பையும் உறிஞ்சு குடிக்கும். தலைகீழாக தூங்கும். சில வகை பட்டாம்பூச்சிகள் இலைகளின் அடியில் தலைகீழாக தொங்கியபடி தூங்கும். வேகமாக பறக்கும். சில பட்டாம்பூச்சிகள் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியவை. குறைந்த ஆயுட்காலம். பெரும்பாலான பட்டாம்பூச்சிகள் இரண்டு முதல் நான்கு வாரங்கள் மட்டுமே உயிர் வாழும். பாதுகாப்பு மற்றும் விந்தைகள். மறைந்திருத்தல். எதிரிகளிடமிருந்து தப்பிக்க இவை இலைகளைப் போலவே வேடமிட்டுக் கொள்ளும் கேமஃப்ளாஜ். எச்சரிக்கை நிறங்கள். பிரகாசமான நிறங்களைக் கொண்ட பட்டாம்பூச்சிகள் தான் விஷத்தன்மை கொண்டவை என்று எதிரிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றன. கம்பளிப்புழுவின் பசி. முட்டையிலிருந்து வெளிவரும் கம்பளிப்புழு தன் வாழ்நாளில் அதிக அளவு இலைகளை சாப்பிட்டுக் கொண்டே இருக்கும். தோல் உரித்தல். வளரும்போது கம்பளிப்புழுக்கள் தங்கள் தோலை நான்கு முதல் ஐந்து முறை உரிக்கும். நீண்ட பயணம். மொனார்க் என்ற வகை பட்டாம்பூச்சிகள் ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரம் வலசை போகும். வாசனை உணர்வு. பட்டாம்பூச்சிகள் தங்களின் ஆண்டனே மூலம் வாசனையை உணர்கின்றன. சிறகுகள் வெளிப்படை. உண்மையில் பட்டாம்பூச்சியின் சிறகுகள் ஒளி ஊடுருவக்கூடியவை. அதன் மேலுள்ள செதில்களை நிறத்தை உண்டாக்குகின்றன.
கழிவு நீக்கம். பட்டாம்பூச்சிகள் திரவ வடிவில் மட்டுமே கழிவை வெளியேற்றும். மீன் குஞ்சுகள் போல. சில பட்டாம்பூச்சிகள் தண்ணீருக்கு அடியிலும் முட்டையிடும் திறன் கொண்டவை. இறந்தது போல நடித்தல். சில பட்டாம்பூச்சிகள் எதிரிகளைக் கண்டால் இறந்தது போல நடித்து தப்பிக்கும். பொதுவான தகவல்கள். தமிழக மாநில வண்ணத்துப்பூச்சி. தமிழகத்தின் மாநில வண்ணத்துப்பூச்சி தமிழ் மறவன் ஆகும். சுற்றுச்சூழல் நண்பன். பட்டாம்பூச்சிகள் மகரந்த சேர்க்கைக்கு உதவி செய்வதால் செடிகள் வளர இவை மிக முக்கியம். கூட்டுப்புழு. பட்டாம்பூச்சி முழுமையாக உருவாகுவதற்கு முன்பு கிரிசாலிஸ் எனப்படும் ஒரு பாதுகாப்பு கூண்டுக்குள் இருக்கும். அளவு மாறுபாடு. உலகில் மிகச் சிறிய பட்டாம்பூச்சி சில மில்லிமீட்டர் அளவிலும் மிக பெரியது இருபத்தைந்து சென்டிமீட்டர் சிறகு அகலமும் கொண்டது. குழுக்கள். பட்டாம்பூச்சிகளின் கூட்டத்தை ஃப்ளட்டர் என்று அழைப்பார்கள். உங்களுக்கு பிடித்த பட்டாம்பூச்சி எது?
நுரையீரல் கிடையாது. பட்டாம்பூச்சிகளுக்கு நம்மை போல நுரையீரல் இல்லை. அவை தங்கள் உடலில் உள்ள சிறிய துளைகள் ஸ்பிரக்கிள்ஸ் வழியாக சுவாசிக்கின்றன. இரத்தம் சிவப்பு இல்லை. பட்டாம்பூச்சிகளின் இரத்தம் மனிதர்களைப் போல சிவப்பாக இருக்காது. அது பெரும்பாலும் நிறமற்றதாகவோ அல்லது லேசான மஞ்சள் நிறத்திலோ இருக்கும். முன்னங்கால்கள் மறைவு. பிரஷ் ஃபுட்டெட் வகை பட்டாம்பூச்சிகளுக்கு ஆறு கால்கள் இருந்தாலும் அவை முன்னால் உள்ள இரண்டு கால்களை பயன்படுத்துவதில்லை. அவை மார்போடு ஒட்டியிருக்கும். தலைப்பகுதி. பட்டாம்பூச்சியின் தலையில் இரண்டு பெரிய கண்கள், இரண்டு உணர்கொம்புகள் ஆண்டனே மற்றும் ஒரு சுருள் போன்ற வாய் புரோபோசிஸ் உள்ளன. சிறகுகள் பலம். பட்டாம்பூச்சியின் சிறகுகள் மிகவும் மென்மையானவை போல தெரிந்தாலும் அவை காற்றில் ஏற்படும் அழுத்தத்தை தாங்கும் அளவுக்கு வலிமையானவை. மூளை உண்டு. மிகச் சிறியதாக இருந்தாலும் பட்டாம்பூச்சிகளுக்கு மூளை உண்டு. இது அவை பறப்பதற்கும் பூக்களை கண்டறிவதற்கும் உதவுகிறது. இனப்பெருக்கம் மற்றும் வளர்ச்சி. இலையின் பின்புறம். பட்டாம்பூச்சிகள் பெரும்பாலும் எதிரிகளுக்கு தெரியாமல் இருக்க இலைகளின் அடிப்பகுதியில்தான் முட்டையிடுகின்றன. பசை போன்ற முட்டை. பட்டாம்பூச்சிகள் இடும் முட்டைகள் இலைகளோடு ஒட்டிக்கொள்ள ஒரு சிறப்பு வகை பசையை அவை பயன்படுத்துகின்றன. கம்பளிப்பூச்சியின் முதல் உணவு. முட்டையிலிருந்து வெளிவந்தவுடன் கம்பளிப்பூச்சி முதலில் தான் இருந்த முட்டையின் ஓட்டையே உணவாக சாப்பிடும். கண் இமைப்பதில்லை. பட்டாம்பூச்சிகளுக்கு இமைகள் கிடையாது. அதனால் அவை கண்களை மூடி உறங்குவதில்லை. வெப்பநிலை முக்கியம். சுற்றுப்புற வெப்பநிலை பதினைந்து டிகிரி செல்சியஸுக்கு கீழே போனால் பட்டாம்பூச்சிகளால் பறக்க முடியாது. ஆண் மற்றும் பெண். பொதுவாக ஆண் பட்டாம்பூச்சிகள் பெண் பட்டாம்பூச்சிகளை விட சற்று சிறியதாக இருக்கும். ஆனால் அவற்றின் நிறம் மிகவும் பிரகாசமாக இருக்கும். உணவு மற்றும் தேடல் முறைகள். அழுகிய பழங்கள்.
பூந்தேன் தவிர சில பட்டாம்பூச்சிகள் அழுகிய பழங்களில் உள்ள சாற்றையும் விரும்பி உண்ணும். கண்ணீர் குடிக்கும். ஆச்சரியமாக தோன்றினாலும் சில வகை பட்டாம்பூச்சிகள் ஆமைகள் மற்றும் முதலைகளின் கண்களில் உள்ள கண்ணீரை தாதுக்களுக்காக குடிக்கும். நீரிழப்பு. வெயில் காலத்தில் தாகத்தை தணிக்க இவை ஈரமாக இருக்கும் மணல் பகுதிகளில் அமர்ந்து நீரருந்தும். மலர் தேர்வு. பட்டாம்பூச்சிகள் பெரும்பாலும் மஞ்சள் மற்றும் ஊதா நிற பூக்களையே அதிகம் விரும்புகின்றன. வாசனை வழி தேடல். பெண் பட்டாம்பூச்சிகள் ஒரு வகை வாசனையை, ஃபெரமோன்ஸ்களை காற்றில் பரப்புவதன் மூலம் ஆண் பட்டாம்பூச்சிகளை தன்பால் ஈர்க்கின்றன. விந்தையான பண்புகள். சத்தம் போடும் பட்டாம்பூச்சி. கிராக்கர் பட்டாம்பூச்சி என்ற ஒரு வகை தன் சிறகுகளை அடிப்பதன் மூலம் சடசட என்ற சத்தத்தை எழுப்பும். கண்களைப் போன்ற உருவம். சில பட்டாம்பூச்சிகளின் சிறகுகளில் பெரிய கண்களைப் போன்ற வட்டங்கள் இருக்கும். இது பறவைகளை அச்சுறுத்தி தப்பிக்க உதவுகிறது. குளிர்கால தூக்கம். சில வகை பட்டாம்பூச்சிகள் குளிர்காலம் முழுவதும் மரப்பொந்துகளில் மறைந்து உறங்கும். ஹைபனேஷன். சிறகு தேய்மானம். பட்டாம்பூச்சி வளர வளர அதன் சிறகுகள் தேய்மானமடையும். ஆனால் அவை மீண்டும் வளர்வதில்லை. சிறகு அதிர்வு. பறப்பதற்கு முன்னால் சில பட்டாம்பூச்சிகள் தங்கள் சிறகுகளை வேகமாக அதிர செய்து உடலை சூடாக்கிக் கொள்ளும். சுவை மொட்டுக்கள். பட்டாம்பூச்சியின் கால்களில் உள்ள சுவை மொட்டுக்கள் மனிதர்களின் சுவை மொட்டுகளை விட இருநூறு மடங்கு அதிக திறன் கொண்டவை. உலகளாவிய தகவல்கள். எண்ணிக்கை. உலகம் முழுவதும் சுமார் பதினேழாயிரத்து ஐநூறு முதல் இருபதாயிரம் வகையான பட்டாம்பூச்சி இனங்கள் உள்ளன. நீண்ட காலம் வாழும் பட்டாம்பூச்சி. பிரிம்ஸ்டோன் வகை பட்டாம்பூச்சிகள் மற்றவற்றை விட அதிக காலம் வாழக்கூடியவை, சுமார் ஒன்பது முதல் பத்து மாதங்கள். இரவு நேர பூச்சிகள். பட்டாம்பூச்சிகள் பகலில் மட்டுமே நடமாடும். இரவில் நடமாடுபவை அந்த பூச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. புவியீர்ப்பு விசை. பட்டாம்பூச்சிகள் உணவு உண்பதற்கு புவியீர்ப்பு விசை அவசியமில்லை. அவை தலைகீழாக இருந்தும் உணவை உறிஞ்சும். ஒளி ஈர்ப்பு. அந்த பூச்சிகளைப் போலல்லாமல் பெரும்பாலான பட்டாம்பூச்சிகள் செயற்கை விளக்கு ஒளியால் ஈர்க்கப்படுவதில்லை. வேகமான வளர்ச்சி. சில வகை பட்டாம்பூச்சிகள் முட்டையிலிருந்து பட்டாம்பூச்சியாக மாற வெறும் இரண்டு முதல் மூன்று வாரங்களை எடுத்துக்கொள்கின்றன. மழைக்கால பாதுகாப்பு. மழை பெய்யும்போது பட்டாம்பூச்சிகள் இலைகளுக்கு அடியிலோ அல்லது மரப்பட்டைகளுக்கு இடையிலோ மறைந்து தங்களை உலர வைத்துக் கொள்ளும்.